வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அண்டங்காக்காய் கறியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான மருத்துவ குணம் இருக்குது. அதாவது நம்ம நரிக்குறவர்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா இந்த கறியை நம்ம விரும்பி சாப்பிடுவாங்க. அவை உடம்புல பார்த்திங்கன்னா எந்த பிணியோ நோயோ அவைகள் அண்டுவதில்லை. அதனுடைய ரகசியம் இதுன்னு கூட சொல்லலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் அற்புத மருந்து என்னென்னா அண்டங்காக்கை கறியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த வகையில் ஒரு உயிரிடமிருந்து பெறப்படும் மருந்து என்ன என்பதை பாடல் வரிகளில் விளக்கமாக சித்தர்களும் நம் முன்னோர்களும் தந்துள்ளார்களுங்க. அதை கொடுக்குற படித்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு படிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணி அப்புறம் படித்து பார்த்துக்கோங்க. நரிக்குறவர்களை பார்த்தீங்கன்னா இந்த கறியை நல்லா விரும்பி உண்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த எந்த விதமான நோயோ பிணியோ அவங்கள அண்டுவதில்லைங்க. படிச்சிட்டிங்களா? இன்னைக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. நான் இந்த வீடியோவில் கூறுவது எனது கற்பனையோ கதையோ கட்டுக்கதையோ கிடையாதுங்க. நம் முன்னோர்கள் வழங்கிய வைத்திய நூலிலிருந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே உங்களுக்காகவே தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேனுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காக்கையில் இரண்டு வகை உண்டுங்க. ஒன்று மணிக்காக்கை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கை. மணிக்காக்கை என்பது அதனுடைய குரல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க, கொஞ்சம் சிறியதாக இருக்குங்க, அதனுடைய கழுத்தில் வெண்மையாக இருக்குங்க, நம்மோடு ஒன்றி வாழக்கூடியதுங்க. அண்டங்காக்கை என்பது உருவத்தில் பெரியதாக இருக்குங்க, குரல் கொஞ்சம் கரடு முரடாக அதிகமாக இருக்குங்க, உடல் முழுவதும் கருப்பாக ரோமங்கள் இருக்குமுங்க. நம்மோடு ஒன்றி வாழக்கூடிய பண்பு கிடையாதுங்க அதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்த அந்த பாடல் வரிகளில் இருப்பது இந்த அண்டங்காக்கை பற்றி தான் கூறியுள்ளனருங்க. அதை பற்றி விளக்கமாகவும் மருத்துவ குணம் என்ன என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இதனுடைய பொதுவான குணமானதுங்க, அதாவது அண்டங்காக்கை கறியானது பித்தமேகம், வீக்கம், பாண்டு, காமாலை இவைகள் போகுமுங்க. மேலும் கோவை, தாகம், நாவறட்சி இவைகள் நீங்குமுங்க. இதனுடைய இறைச்சியை கொண்டு வந்து சுத்தம் செய்து பாகப்படி சமைத்துண்ண பித்தம், காமாலை, வீக்கம் முதலிய ரோமங்கள் குணமாகுமுங்க. மேலும் இதனுடைய இறைச்சியை கொண்டு வந்து சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக வெட்டி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி கறி மிதக்கும் தருவாயில் இறக்கி வடிகட்டி பத்திரப்படுத்தி கொள்ளணுங்க.
அதை என்ன பண்ணணும்னாங்க, முடி கொட்டிய இடத்தில் தடவை புதிதாக முடி முளைக்குமுங்க. அதாவது ஒருத்தருக்கு சொட்டத்தலையாக இருக்குமில்லைங்க, சொட்டத்தலையில் தடவை புதிதாக முடி முளைக்குமுங்க. இன்னொரு வகை என்னன்னாங்க, கறியை கொண்டு வந்து சுத்தம் செய்து கறியை உலர்த்தி காய போட்டு பின்பு இடித்து சூரணம் செய்து பத்திரப்படுத்தி கொள்ளணுங்க. சூரணம்னா பொடி செய்து பத்திரப்படுத்தி கொள்ளணுங்க. இதை என்ன பண்ணணும்னா, வேலைக்கு ஒரு சிட்டிகை எடுத்து ஜலத்தில் போட்டு உள்ளுக்குள் கொடுக்க எத்தகைய கொடிய தாகமும் அதனால் வரும் நாவறட்சியும் நீங்குமுங்க. மேலும் இதனுடைய குண்டிக்காயை கொண்டு வந்து உலர்த்தி பொடி செய்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டுமுங்க. அதை என்ன பண்ணணும்னா, வேலைக்கு ஒரு சிட்டிகை அளவு எடுத்து மூன்று வேளையும் ஜலத்துடன் கலந்து பருக நாம் எவ்வளவு தூரம் கடும் வெயிலில் பிரயாணம் செய்தாலும் நாவறட்சி ஏற்படாதுங்க, தாகம் எடுக்காதுங்க. மேலும் காக்கையின் பித்த நீரையும் சேவல் கோழியின் பித்த நீரையும் கலந்து கண்ணுக்கு மை போல் பூச கண் பார்வை பிரகாசிக்குங்க. மேலும் இவைகளின் இரண்டு பித்த நீரையும் கலந்து நரைச்ச ரோமங்கள் அதன் வேர்பட தடவி வர நரைச்ச ரோமங்கள் கருமையாகுமுங்க. இவ்வளவு நேரம் நாம் கூறியது யாவும் பழைய வைத்திய முறையாகுமுங்க. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.